om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படியாக உனக்கான ஒரு பெரிய நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன் கண்ணு முன்னால் வரப்போகிறேன். ஆம் என் செல்வமே, நீண்ட நாளாக நீ நினச்ச விஷயத்தை இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன். எப்போதுமே நீ உன்னை உயர்வாக பெரிய ஆளாக நினைக்கிறது நல்ல விஷயந்தான். தன்னம்பிக்கையோடு கூடிய நல்ல செயல்களை செய்வதும் நல்ல விஷயந்தான். ஆனால் ஒருபோதும் நான் தான் பெரியவன், நான் தான் சிறந்தவன்ற அகந்தையோட மற்றவங்க முன்னால் உன்னை உயர்த்திக்கிட்டு அடுத்தவங்களை தாழ்வாக பேசி கர்வப்பட்டு கொள்ளாதே. ஏன்னா நீ அடுத்தவங்களை உனக்கு சமமாக நினைக்கலைனாலும் பரவாயில்ல, ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதே என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கையில் இத்தனை நாளாக நீ கற்றுக்கிட்ட விஷயங்களும் உனக்கு கிடைச்ச அனுபவமும் மாபெரும் கடலில் இருக்கக்கூடிய ஒரு துளி நீர் தான். இன்னும் இன்னும் நீ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் ஆயிரமாக இந்த பூமியில் குவிஞ்சு கிடக்குது. அது எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் எப்போதும் எல்லாரிடமும் அன்பாக கனிவாக நடந்துக்கணும். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையை சரியாக வாழ்றியோ அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தில் வைத்து நீ மதிக்கப்படுவாய் என் செல்வமே. இந்த பூமியில் நீ வாழப்போகிற சில காலங்களில் உண்மையான முகத்தோட வாழ்ந்துட்டு போ. அதை விட்டுட்டு அவங்க பார்க்குறாங்க, இவங்க நம்மளை பற்றி என்ன நினப்பாங்கன்னு யோசிச்சு இன்னொருத்தருக்காக உன் முகமுடியை மாட்டிக்கிட்டு நீயாகவே அப்படியும் இப்படியும் காட்டிக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அடுத்தவங்க என்ன நினப்பாங்க, அடுத்தவங்க என்ன யோசிப்பாங்கன்னு நினச்சி அவங்களுக்கு பிடிச்சது போல் முகமுடியை மாட்டிக்கிட்டு அவங்களுக்காக நீ வேலை செய்ய ஆரம்பிச்ச, நடிக்க ஆரம்பிச்சின்னா உன் கடைசி காலம் வரைக்கும் அவங்க முன்னால் நடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். முகமூடியை கலட்டுறதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் போயிடும். அதனால் யாருக்காகவும் யோசிக்காமல் உண்மையான முகத்தோட உனக்கு பிடிச்ச விஷயத்தை உனக்கேற்றாற் போல நீ செஞ்சுட்டு போ. உனக்குள் இருக்கும் கவலைங்கிறது பலூனில் இருக்கக்கூடிய காற்றை போல தான். காற்று இருக்கிற வரைக்கும் பலூன் பெருசாக தெரியும். அதை இன்னும் ஊதினா பலூன் உடஞ்சி போயிடும் அல்லவா? அதனால் உன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைங்கிற காற்றை முதல்ல ஊதி தள்ளிடு. அப்புறமா அதை உள்ளேயே வச்சுக்கிட்டு நீ கஷ்டப்படாமல் வெளியே வந்துட்டுனா பலூன் இருந்த தடம் தெரியாமல் காணாமல் போயிடும். உன் கவலைகளும் ஒன்றுமில்லாமல் போகும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
மற்றவர் செய்யும் தவறுகளையும் அதன் காரணமாக அவங்க அனுபவிக்கிற கஷ்டத்தையும் அவர்களுக்கு கிடைக்கும் தண்டனையையும் அவர்கள் அதன் மூலமாக அடையும் வலியையும் வேதனையையும் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் நீ தப்பு செய்யக்கூடாதுன்னு திருத்திக்கோ. அப்படி உன் தவறுகளை நீயே உணர்ந்து திருத்தி கொள்ளும்போது உன் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் அல்லவா? எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் எப்போவுமே உன் பிரச்சனைகளை பற்றி மட்டுமே நீ யோசிச்சுக்கிட்டு இருந்தீனா பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகுமே தவிர குறையவோ நீங்கவோ செய்யாது. அதனால் முதல்ல உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னன்னு யோசி. அதற்கான 1000 வழிகளை உன் கண்ணெதிரேயே நான் காட்டுறேன் என் செல்வமே. இது உன்னோட வாழ்க்கை, இதை நீ தான் வாழ்ந்தாக வேணும். இந்த அவசர உலகத்தில் உனக்கு உதவி செய்கிறதுக்காக யாரும் முன் வர மாட்டாங்க. நீ நினச்சது எதுவாக இருந்தாலும் அதை நோக்கி உன் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. எக்காலத்திலும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். அடுத்தவங்க செய்கிற காரியத்தில் இருக்கும் குறைகளை சொல்லி யார் மனதையும் காயப்படுத்தாம நீ எப்போதும் அடுத்தவங்களை நல்லபடியாக நிறைவாக பேசி அடுத்தவங்களுக்கு பெருமை கொள்ளும்படி நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு யாருமே கிடையாது, தப்பே செய்யாதவங்கன்னும் எவருமே கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்தது முதல் இன்று வரை நீயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்கிட்டே தான் இருக்கன்றத மறந்துட வேண்டாம் என் செல்வமே. நாங்கிற அகம்பாவமும் எதுக்குமே ஒத்துக்காத சுபாவமும் பொறாமையும் பேராசையும் இப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் உன்னை சுற்றி இருந்தாங்கன்னா உடனே அவங்கள விட்டு விலகி போயிடு. ஏன்னா இந்த கெட்ட குணங்கள் அனைத்துமே உன்னை இருக்க பற்றி கொண்டு அது உன் வாழ்க்கையை சீரழிச்சிடும். உனக்கு தூக்கி சொல்கிறவங்க, உன்னை பெருமையாக பாராட்டி பேசுகிறவங்க உண்மையிலேயே நல்லவங்களா, உண்மையானவங்களா, சரியானவங்களா தான் பேசுகிறாங்களா, அல்லது சும்மா அவங்க காரியம் நடக்கணுங்கிறதுக்காக உன்கிட்ட உன்னை தேடி வந்து பாராட்டி பேசுகிறாங்களான்றத நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். உன்னை குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். கடலில் கல்லை பெருசாக தூக்கி எரிஞ்சாலும், எவ்வளோ பெரிய பாறையவே எரிஞ்சாலும் கூட அது கடல் நீரில் மூழ்கி காணாமல் போகுமே தவிர கடலுக்கு எந்த சேதாரமும் ஆகாது. அதே போல தான் ஓ மேலே யார் எவ்வளோ பெரிய குறை சொன்னாலும் விமர்சனத்தை விட்டாலும் எல்லாத்தையும் காணாமல் போக செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. அடுத்தவங்க குறை சொன்னாங்க நீ ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டதானே.
நீ தப்பு செஞ்சியா இல்லையா, நீ செய்கிறது சரியா இல்லையான்னு. அப்புறம் அடுத்தவங்களுடைய விமர்சனத்தை பற்றி நீ எதுக்காக யோசிக்கிறாய்? விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை மட்டுமே உனக்குள்ளே இருந்தால் போதும். இந்த உலகத்தில் நீ யாரிடமும் எதற்காகவும் கையேந்தவோ மண்டியிடவோ அவசியமில்லை. தன்னம்பிக்கையும் முயற்சியும் உள்ள ஒருவர் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சதாக சரித்திரம் இல்லை என் செல்வமே. உன்னை பற்றி குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். அதனால் உன் அப்பன் murugan என்னை நம்பி அவர்களின் விமர்சனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாமே தானாக மாறிடுன்ற நம்பிக்கையோட உன் காரியங்களை செய்ய ஆரம்பி. எதையும் எதிர்பார்த்து எதுக்கும் வேலை செய்யாமல் உன்னுடைய கடமை உன்னுடைய பொறுப்பு என்னன்னு யோசிச்சு அனைத்தையும் சரியாக செய்ய ஆரம்பி. ஒருபோதும் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு உன் வாழ்க்கையை வீணடிக்காதே என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் எல்லாமே சரியாயிடும். வாழ்க்கையில் உனக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயித்துக்கொள். நம்பிக்கையோடு மன உறுதியோடும் அதை அடைவதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில் பயணம் செய். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகும் நாள் வந்துடுச்சு அல்லவா? இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். எப்போவுமே ரசித்து அனுபவிக்காத வாழ்க்கையும் அனுபவமே இல்லாத வாழ்க்கையும் வீண்தான். நல்லது நடந்தா அதை ரசித்து அனுபவிச்சுக்கோ, கெட்டது நடந்தா அதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கோ. மொத்தத்தில் வாழ்க்கையில் நடக்கிறது எதுவுமே பயனில்லாமல் போகாது. உன் நண்பர்களோ உறவினர்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருந்து நீ ஒரு பொருள் வாங்கினாலும் அல்லது அவர்களிடமிருந்து ஒரு வேலையவே நீ வாங்கிக்கிட்டாலும் அதுக்கு தகுந்த பணத்தை அவர்களுக்கு கொடுத்துடணும். அல்லது நம்ம சொந்தக்காரவங்க தானே, உறவினர்கள் தானே காசை குறைச்சி கொடுக்கறதும் அடுத்தவங்க கிட்ட இருந்து வேலையை நல்லா வாங்கிக்கிறதும் அவர்களுக்கு ஓ மேலே இருக்க மரியாதையை குறைச்சிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை எப்போதுமே சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்திடு என் செல்வமே. நீ தர்ம காரியங்கள் செய்யும்போது சந்தோஷமாக மனநிறைவாக செய்யணுமே தவிர கோவப்பட்டு அவங்கள குறை சொல்கிறதும் கடுமையான வார்த்தைகளை பிரயோகிப்பதும் தர்மமே இல்லாமல் போயிடும். அதுக்கான புண்ணியமும் உனக்கு கிடைக்காம போயிடும். ஒருவேளை நீ கொடுத்த தானமோ தர்மமோ போதாதுன்னு அவங்க மறுபடியும் உன்கிட்ட வந்து நின்னாங்கன்னா நீ முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு கொடுக்க முயற்சி செய். அவங்களுக்கு கொடுப்பதற்கு உன்கிட்ட எதுவுமே இல்லாத பட்சத்திலும் அவங்கக்கிட்ட சாந்தமாக சமாதானமாக பேசி அனுப்பி வைப்பது தான் சிறந்த தர்மமாக இருக்கும். நீ ஏதோ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவி செய்கிறன்றதுக்காக நீ கடவுளாகவும் மாட்ட, அவங்க ஒன்றும் அப்படியே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருக்க போகிறதில்ல.
இப்போ உனக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக நீ 4 பேருக்கு உதவி செய்ய முடியுதுன்னு சந்தோஷப்படு. நீ சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தில் மனிதர்களோ விலங்குகளோ பறவைகளோ எந்த ஜீவன் வந்து பசியோட உன்னை தேடி வந்து நின்னாலும் உன்னால் முடிஞ்சதை உடனே அவங்களுக்கு கொடுத்துடு. அதே போல் நீ எப்போதும் தான தர்மம் செய்யும் போது அளவு யோசிக்காம, இவங்களுக்கு செய்கிறதால நமக்கு நாளைக்கு என்ன நன்மைன்னு யோசிக்காம உன்னால் முடிஞ்சதை நீ கொடுத்து பழகும்போது அது எல்லா விதத்திலும் உனக்கு நன்மையாகவே இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய குறிக்கோள் சரியாக இருந்தா அதை நீ அடைவதற்கான வழியையும் நானாகவே உனக்கு காட்டுவேன். உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் சீராக இருக்கும் பட்சத்தில் நீ செய்யும் செயல்களும் நிச்சயம் வெற்றிகரமாகவே நடந்து முடியும். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய். கீழே விழுந்தாலும் துணிவோட தைரியமாக எழுந்து நில்லு. வாழ்க்கைங்கிற வரலாற்று பக்கத்தில் உனக்கு வெற்றி மட்டும்தான் எழுதப்பட்டிருக்குமே தவிர உன் பேருக்கு கீழே நான் ஒருபோதும் தோல்வியை எழுத விடமாட்டேன். நீ நிச்சயமாக வாழ்க்கையை ஜெயிப்ப. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் விரிசல்கள் இல்லாத வராத அளவுக்கு உன்னுடைய பழக்கமும் பேச்சும் உயர்வானதாக, சிறப்பானதாக, சரியானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. பண்புள்ள நல்ல மனிதனாக நீ இருக்கணும்னு தான் உன் அப்பன் murugan ஆசைப்படுறேன். நீ ஒருத்தருக்கு நிறைய உதவி செஞ்ச போது அவர்கள் உன்னுடைய சூழ்நிலை சரியாக இல்லாமல் போய் உன்னால் அவங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்ய முடியாத பட்சத்தில் அவங்க உன்னை எதிரியாக நினச்சாலும் சரி, நீ ஒருபோதும் அவர்களை எதிரியாக யோசிக்காதே. இத்தனை நாளாக நம்ம உதவி செஞ்சோம், இன்னைக்கு உதவி செய்ய முடியலைன்னொடனே நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்களேன்னு நீ யோசிக்கவோ வருத்தப்படவோ கூடாது. உன்கிட்ட இருந்து உதவி கிடைக்கிற வரைக்கும் உன்னுடைய நிறைகளையெல்லாம் சொல்லி உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசியவர்கள் உன்கிட்ட இருந்து எதுவுமே கிடைக்காத போது உன்னை குறை சொல்லி குற்றம் சாட்டி உன்னை தப்பாக பேச தொடங்குவாங்க. அதுதான் இந்த கலிகால உலகம். அதுக்காக என்னடா இந்த மனிதர்களுக்கு நன்றி உணர்வே இல்லையே, நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் நல்லது மறந்துட்டு தப்பும் தவறுமா பேசுகிறாங்களே, இனிமே யாருக்கும் உதவியே செய்யக்கூடாதுன்னு மட்டும் நீ ஒருபோதும் யோசிக்க வேணாம். நீ செய்யும் தர்ம காரியங்களையும் நிறுத்தக்கூடாது என் செல்வமே. நீ 10 பேருக்கு உதவி செஞ்சீனா அதில் யாராவது 2 பேர் நன்றியற்றவர்களாக நீ செஞ்சதை கூட யோசிக்காம உனக்கு கெட்டது செய்பவர்களாக இருப்பாங்க. உனக்கு பின்னால் போய் உன்னை தப்பாக பேசுகிறவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் அதுக்காகலாம் நீ செய்கிற நல்ல செயல்களை நிறுத்திவிடக்கூடாது. யார் என்ன செஞ்சாலும் அதுக்கு உண்டான பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நீ செய்கிற தான தர்மத்திற்கு ஏற்றாற்போல உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக்கி நன்றியற்ற மனிதர்களாக உன்னை பற்றி தப்பாக பேசினவங்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன் என் செல்வமே.
நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை நோக்கி முன்னேறி போகும்போது உன் கூட இருக்கிறவங்க, உன் சொந்தக்காரவங்க, உன் கூட பிறந்தவங்களே கூட சில நேரங்களில் உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உன்னை பற்றின தப்பான வதந்திகளை பரப்பி உன் வளர்ச்சியை தடுக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் யார் உன்னை பார்த்து பொறாமப்பட்டாலும் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலுமே கூட நீ எதையுமே கண்டுக்காம உன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. நீ வாழ்க்கையில் பிரகாசித்து ஜொலித்து வெற்றி அடைவதற்கான வளர்ச்சிகளை எல்லாம் நான் உனக்காக கொடுக்கிறேன் செல்வமே. நீ வெளிச்சமான வாழ்க்கையை பிரகாசமாக வாழும்போது மற்றவங்க காணாமலே போயிடுவாங்க. உன் வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம் கிடையாது. சும்மா ஓடிப்போய் மொத ஆளாக வந்துடலான்னு சும்மா ஓடிக்கிட்டே இருந்தீன்னா பாதியிலேயே களைச்சி போய் சோர்ந்து போய் நின்றுடுவேன். அதுக்கு பதிலாக ஓட்டப்பந்தயன்றது ஒரு அழகான பயணம்னு நினச்சிக்கோ. வாழ்க்கையை ஒரு அழகான பயணமாக நான் இங்கேருந்து அங்கே போயிட்டேன்னா அங்கே எனக்கு மிகப்பெரிய பரிசு கிடைக்கும்னு ஒரு மகிழ்ச்சியான பயணமாக நினச்சிக்கிட்டு நீ பயணம் செய்யும்போது எந்த சோர்வும் அடையாமல் அந்த பரிசை நோக்கியே உன் கவனமும் இருந்து கலகலப்பாக அந்த இடத்திற்கு மகிழ்ச்சியோடு போய் சேர்ந்துடுவ. உன் வாழ்க்கை பயணமும் நிம்மதியாக இருக்கும் என் செல்வமே. உனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, சில பொறுப்புகள் இருக்குது. கடமையையும் பொறுப்புகளையும் செய்யும்போது மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் செஞ்சீனா அதன் முடிவும் உனக்கு மகிழ்ச்சியை தரும் விதத்தில் இருக்கும். அதே போல் வாழ்க்கையில் சின்ன சின்ன நல்ல விஷயங்களை உன் கூட சேர்த்துக்கிட்டே இருந்தீனா அது உன்னை முழுமையாக மனிதனாக மாற்றிடும். உன் கடமையை, உனக்கான பொறுப்புகளை நான் உனக்கு பார்த்து தான் கொடுத்துருக்கேன். நீ உன் வாழ்க்கையில் யார்கிட்ட பழகணும் பேசணுங்கிறதுல கவனமாக இருக்கும்போது, உன் சேர்க்கை சரியாக இருக்கும்போது உன் வாழ்க்கையும் நிச்சயம் சரியாகவே இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ.